தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு இருபத்தஞ்சு லட்சம் தொண்டர்கள் வருகை, கதறப்போகும் திமுக தலைமை. நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகமாகத்தான் இருக்க போகிறது. ஆல்ரெடி திராவிட கட்சிகள் தமிழகத்தை ஆட்சி செஞ்சிட்டாங்க. இருந்த போதிலுமே மூன்று எழுத்துடைய ஒரு தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அமைக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கக்கூடியதற்கு முன்னோட்டமாகத்தான் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையிலே இரண்டாம் கட்ட மாநாடு என்பது தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக போடப்பட இருக்கிறது. முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலே போடப்பட்டது. அந்த மாநாட்டிலே எத்தனை லட்சம் தொண்டர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. இன்று வரைக்கும் திமுகவுடைய உளவுத்துறை விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தொண்டர்கள் புறம் எங்கிருந்து வந்தார்கள், யார் கூட்டி கொண்டு வந்தது, பணம் கொடுத்து வந்தார்களா இல்லை அவர்களாகவே வந்தார்களா அப்படின்னு சொல்லித்தான் நமது திமுக உளவுத்துறை கூட இதுவரைக்கும் விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இரண்டாவது மாநாடு நடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுகவின் சார்பாக எவ்வளவோ வேலைப்பாடுகளை பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகம் பல தடைகளை தாண்டி இரண்டாவது மாநாடு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஐநூறு ஏக்கரிலே விஜய் அவர்கள் மாநாடு என்பது போடப்போகிறார். அந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் தொண்டர்கள் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த மாநாட்டை பார்த்து மிரளப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப பாஜகவிற்கு ஒரே எண்ணம் விஜயை கூட்டணியில் இணைத்து விட வேண்டும். அதிமுகவிற்கு ஒரே எண்ணம் தமிழகத்தை தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் இணைத்து விட வேண்டும். திமுகவிற்கு ஒரே எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டு கட்சிகளுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்பது அமைத்து விடக்கூடாது. அப்படி கூட்டணி அமைத்து விட்டால் கண்டிப்பாக அந்த கட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆகும். அப்படி கூட்டணி என்பது வைக்காவிட்டாலும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சராகவும் இருக்க போகிறார் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டருடைய எண்ணங்களாகவே இருந்து கொண்டு, அதாவது மதுரையிலே நடத்தப்படக்கூடிய அந்த இரண்டாவது மாநாட்டை பார்த்தே திமுக மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுமே வாயடைக்கக்கூடிய அளவில் தான் அந்த மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான முறையிலே வெற்றி பெறப்போகிறது. அதற்குரிய வேலைப்பாடுகள் தான் மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.